ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம போன ஆடிப்பட்டத்தில் விதைகள் எல்லாமே போட்டிருந்தோம் இல்லையா? ஸோ அதில் பார்த்துட்டிங்கன்னா இந்த சிறகு அவரை வந்து நம்ம போட்டிருந்தோம். அதோட ரெண்டே ரெண்டு காய்கள் மட்டும் கடைசியாக இருந்துச்சு. ஸோ அது முத்துற வரைக்கும் வந்துட்டு நம்ம அப்படியே வச்சுருந்தோம். இப்போது அதுக்கான விதைகளையுமே வந்து நம்ம சேகரிச்சிட்டோம். ஸோ இந்த செடிகள் எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா அப்படியே காஞ்சி போச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு இனி அடுத்து என்ன செடிகள் வைக்கணுமோ அதை நம்ம வச்சுக்கலாம். ஸோ இதில் எல்லாம் பார்த்துட்டிங்கன்னா நம்ம கொடி வகைகள் போடுறதுக்காக பிளான் பண்ணி வச்சுருக்கோம் இந்த பேக்கில் எல்லாம். ஸோ இந்த பேக் சைஸ் பார்த்துட்டிங்கன்னா 15க்கு 12, ஒரு அடி அகலம், 1.5 அடி இது இருக்க டயாமீட்டர் இருக்கக்கூடிய, ஐ மீன் ஒரு அடி வந்துட்டு ஆழம், 1.5 அடி வந்துட்டு அகலம் இருக்கிற மாதிரியான பேக் இது. ஸோ இந்த பேக் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு வந்து கொடி வகைகள், அதாவது அந்த புடலை, பீர்க்கன் இந்த மாதிரியான கொடி வகைகளாக இருக்கட்டும், அவரைக்காய், சிறகவரை, மூக்குத்தி அவரை, இந்த மாதிரியான கொடி வகைகள் வந்து இந்த சீசனுக்கு வந்து இதில் தான் போட்டிருக்கேன். ரொம்ப நல்லாவே வந்துட்டு வளர்ந்துருந்துச்சு. ஒரே ஒரு உருளைக்கிழங்கு நம்ம வச்சோம் இல்லையா சின்னதாக, ஸோ வச்சிருக்கு. இதுலேருந்து பெருசாக இதாகலை, வச்சு பார்ப்போம் இதில் மறுபடியும். அண்ட் இந்த சீசனில் நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். வெயிலுக்கு வந்துட்டு ரொம்ப நல்லாவே வந்து இது க்ரோத் இருக்குங்க. அதே மாதிரி உங்கள் தோட்டத்தில் நிறைய கரிசலாங்கண்ணி வந்து நீங்கள் பார்க்கலாம். இந்த வெயிலுக்கு வந்து நம்ம வந்து ரெகுலராக செடிகளுக்கு தண்ணி ஊற்றுறோம், அந்த மண்ணை வந்து காய விடாமல் கொஞ்சம் ஈரப்பதமாக வச்சுருக்கோம் அப்படிங்கும்போது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே வந்துட்டு இந்த கரிசலாங்கண்ணி எல்லாம் வரும். ஸோ இந்த பேக் பார்த்துட்டிங்கன்னா புடலை வச்சுருந்த பேகு, புடலை வந்து நம்ம கொடியை வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம். இந்த பேக் சும்மாவே இருந்த பேக்கில் எவ்வளோ அழகாக தலை தலைன்னு ஃப்ரெஷ்ஷாக வந்து வந்திருக்குன்னு பாருங்களேன் கரிசலாங்கண்ணி கீரை. ஸோ இது வந்து நம்ம சாப்பிடவும் செய்யலாம், தலைக்கு எண்ணெய் காய்ச்சறதுக்கு, அதுக்கப்புறமா ஹேர் பேக் பண்ணுறதுக்கு எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்துட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி விதைகள் வரும். ஸோ இந்த விதைகள் பார்த்துட்டிங்கன்னா ஸ்ப்ரெட் ஆகி நிறைய செடிகள் வந்து உருவாகிறதுக்கு இந்த விதைகள் தான் காரணம். இது வந்து எப்படின்னா காற்றுலேயே பரவக்கூடிய விதைகள் இதெல்லாம். நம்ம ஒன்ஸ் வந்து ஒரு செடி வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளோட தோட்டம் ஃபுல்லாமே இது வந்து ஸ்ப்ரெட் ஆகியே தான் இருக்கும். இனி இந்த மார்ச்சில் வந்து நல்லா பூக்கக்கூடிய, மார்ச் அந்த டைமில் வந்து நல்லா பூக்கக்கூடிய செடி அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த கொடி சம்மங்கி. இது வந்து கொடியாக போகி நமக்கு வந்து நிறைய பூக்கள் விற்கும். இப்போதைக்கு பாட்டிங் மிக்ஸ் எதுவுமே பேக் எதுவும் ரெடி பண்ணாதனால இந்த பேக் இருக்கு இல்லையா, நம்ம ஏதோ காய்கறிக்காக ரெடி பண்ண பேகு, இதில் வந்து நம்ம அப்படியே நட்டு வைக்கலாம். இது வந்து கொஞ்சம் நல்லா க்ரோத் இருக்குது. இந்த சீசன் முடியுது அப்படிங்கும்போது நம்ம வேறு பேக் கூட மாற்றி வச்சுக்கலாம். இந்த பேக்கை மட்டும், இந்த கருப்பு கவரை மட்டும் எந்த டேமேஜ் இல்லாமல் எடுத்துட்டோம் அப்படின்னா இதை வந்து நீங்கள் அப்படியே நடவு பண்ணிக்கலாம். பாருங்களேன் எந்த அளவுக்கு வந்து வேர்கள் வந்து நல்லா வளர்ந்துருக்கு அப்படின்னு. ஸோ இதுக்கு வந்துட்டு கொஞ்சம் பெரிய ஸ்பேஸ் தான் வேணும். இப்போ வந்து நம்மக்கிட்ட பேக் எதுவும் கையில் அவைலபிளாக இல்லை, பாட்டிங் மிக்ஸ் ரெடி பண்ண முடியாது அப்படின்ற பட்சத்தில் இந்த சின்ன பேக்கில் வைக்கிறேன். ஸோ இது வந்து கொஞ்சம் நல்லாவே வளர ஆரம்பிக்குது அப்படிங்கும்போது நம்ம வந்து பெரிய பேக்கில் மாற்றி வச்சுக்கலாம். ஸோ இந்த கொடியெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு வந்து ஒன்ஸ் நம்ம வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா, வாங்கி வச்சுட்டு கரெக்டாக மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா நம்மக்கிட்ட ரொம்ப வருஷமாக இருக்கக்கூடிய ஒரு செடிகளாக இருக்கும். இது வருஷக்கணக்கில் நம்ம வந்து இதெல்லாம் மெயின்டைன் பண்ணலாம். ஸோ அதனால் நம்ம நெக்ஸ்ட் சீசனுக்கு கூட நமக்கு இந்த டிசம்பரில் பார்த்திங்கன்னா டார்மன்சி போகும். ஸோ அந்த பீரியடில் கூட நம்ம வந்து இதை மாற்றி வச்சுக்கலாம். ஸோ அது வரைக்குமே வந்து இதிலே வந்துட்டு நம்ம வந்து டாப் அப் பண்ணலாம். சாயில் டாப் அப் பண்ணி மறுபடியும் மறுபடியும் மண் கலவைக்கு ரெடி பண்ணி மேலே மேலே போட்டு நம்ம இதிலே கூட வளர வைக்கலாம். கொஞ்சம் இது ஃபுல்லாமே வளர்ந்துருச்சு, கொஞ்சம் நல்லா ஈல்டு தருது, கொஞ்சம் அந்த காம்பு எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் திக்காயிருச்சு, கொஞ்சம் கெட்டியான ஒரு கொடி மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கும்போது நம்ம வேறு பாட்டிங் மிக்ஸில் வந்து ரெடி பண்ணலான்னு இருக்கேங்க அதை. ஸோ அடுத்ததாக இது வந்து நெல்லிக்காய். ஸோ இதை பார்த்துட்டிங்கன்னா நான் வந்து இந்த ஒரு அடி பேக்கில் தான் வச்சு வளர்க்குறேன். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ 1க்கு 1.25 அடி தான் இதோட ஹைட்டு. 1.25 அடி ஹைட் இருக்கும், ஒரு அடி அகலம் இருக்கும். ஸோ இது வந்துட்டு இதுக்கு முன்னாடியே வந்துட்டு இந்த செடியிலே வந்துட்டு காய்கள் வச்சுதுங்க. ஸோ இது கொஞ்சம் பெரிய பேக்காக நம்ம வைக்கிறோம் அப்படிங்கும்போது நம்ம மாடி தோட்டத்திலே வச்சு இதில் வந்து ஈல்டு அப்படிங்கிறது எடுக்கலாம். ஸோ நீங்கள் வந்து தரையில் வைக்கிறீங்க அப்படிங்கும்போது நாற்று வச்சு ஒரு 6 மாதத்துலேயே வந்து நல்லா காய் பிடிக்க ஆரம்பிச்சிடும். நல்லா கொத்து கொத்தாக காய் பிடிக்க ஆரம்பிக்கும். இந்த சீசனுக்கெலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாவே வந்து இது காய்கள் பிடிக்குங்க. ரொம்ப ஈஸியாக மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மியான ஒரு மர வகைகளில் இதுவும் ஒன்று. ஸோ உங்கள்கிட்ட இடம் இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் தரையில் வச்சு வளர்க்கலாம். இல்லை அப்படின்னா கூட பெரிய size bag or pot use பண்ணி இந்த நெல்லிக்காய் செடிகளை வந்துட்டு நீங்கள் வந்து வளர்க்கலாம். இதிலே பார்த்துட்டிங்கன்னா இது வந்து சின்ன நெல்லிக்காய். இதில் வந்துட்டு இந்த பெரிய நெல்லிக்காய் வரும் இல்லையா, மலை நெல்லிக்காய்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுவும் வந்துட்டு கிராஃப்டட் பிளான்ட் நமக்கு கிடைக்குது. ஸோ அது நீங்கள் எங்கேயாவது பார்த்தீங்க அப்படின்னா அதையும் வந்து நீங்கள் வீட்டில் வச்சு வளர்க்கலாம். ரொம்ப நல்லாவே அதெல்லாமே வந்து ஈல்டு தருங்க. ஸோ இப்போ நிறைய மரங்கள் வந்துட்டு கிராஃப்டட் பிளான்ட்டாக வர ஆரம்பிச்சிருச்சு. அதாவது இந்த பேக்லேயே ஒரு அடி பேக்கு 1.5 அடி பேக்லேயே வச்சு வளர்க்குற மாதிரியான நிறைய செடிகள் வந்து வந்திருக்கு. ஸோ அந்த மாதிரியான செடிகள் உங்களுக்கு கிடைக்குது அப்படிங்கும்போது நீங்கள் வந்து வாங்கி வச்சு வளர்க்கலாம். ஸோ இது வந்துட்டு நம்ம வந்து நாற்று போட்டு வச்சுருக்கிறது தான். இது வந்து சுரக்காய், இது வந்து செடி அவரை. இதை வந்து நான் இன்னும் மாற்றி கூட வைக்கல. இதுதான் 6 இன்ச் தொட்டியில் தான் வச்சு நாற்று தான் போட்டிருக்கேன். ஸோ அது சீசன் கரெக்டான சீசன் அப்படிங்கிறதுனால பாருங்களேன், இதுவும் வந்துட்டு ஒரு அரை அடி தான் இருக்கும் இந்த செடியும். மேலே வந்து பூக்கள் வச்சுருக்கு. ஸோ இந்த செடியும் அந்த மாதிரி தான் அரை அடி தான் இருக்கும். அது வந்து பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த டைமில் வந்து செடி அவரை இதெல்லாமே வந்துட்டு ரொம்ப சூப்பராக வளரும். நீங்கள் காய்கறிகள் வளர்க்கணும் அப்படிங்கும்போது இந்த சீசனுக்கு இது வந்து நல்லா பெஸ்ட்டாக வளரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் போடுங்க. ரொம்ப எஃபர்ட்லெஸ்ஸாக வளர்க்கலாம். ஸோ இந்த வெயில் காலங்களில் கண்டிப்பாக பூச்சி தொல்லை வந்து இருக்கும். அஸ்வினி பூச்சியெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா இதோ இந்த மாதிரி கண்டிப்பாக அஸ்வினி பூச்சி தொல்லைகள்லாம் இருக்கும். அதை வந்து நம்ம கரெக்டாக மருந்து அடித்து நம்ம வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா நல்லாவே ஈல்டு எடுக்கலாங்க. ஸோ இந்த வீடியோ வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.